ஓம் நமச்சிவாய. நாம் ஒரு சில ஆலயங்களுக்கு வழிபாடு பண்ண போகிறோம். வழிபாடு செய்து முடித்ததற்கு பிறகு நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் வரும்போது ஆலயத்திலே பிரசாதம் கொடுப்பாங்க. பிரசாதம் அப்படிங்கிறது விபூதி, குங்குமம், மஞ்சள், அதுபோல சொல்லலை, அதாவது உண்ணக்கூடிய பிரசாதம்னு தருவாங்க. அந்த உண்ணக்கூடிய பிரசாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் கொடுப்பவர்களும் சரி வாங்குபவர்களும் சரி, அது என்னன்னு கேட்டீங்கன்னா கொடுக்கிறவங்க அதை தன்னோட கையால அள்ளி அவர்கள் கையில கொடுக்குறாங்க. எப்போதுமே என்னன்னு கேட்டீங்கன்னா பிரசாதம் வாங்குறவங்க அவங்க கொடுக்கிறவங்க சிறிய அகப்பையில் ஒரு தொன்னை இல்லதுன்னா ஒரு பேப்பர் எதுலையோ வச்சு கொடுத்தால் மட்டும் வாங்கி சாப்பிட்றது தான் நல்லது. சாதாரணமா அவங்க கையால அள்ளி நம்ம கை மேல அந்த பிரசாதத்தை வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அதை உண்பது அவ்வளோ சா நல்லது கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு மனிதருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா குணங்களும் அதுக்கான சக்தி உண்டு. அந்த குணங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா நாம நம்ம பரிமாறக்கூடிய அன்னத்துல அந்த குணங்கள் வரும். அந்த குணங்கள் வருது, அவர் கோயில் குருக்கள் தானே, அவர் தானே கையால தானே அள்ளி பிரசாதம் தராரு அப்படின்னு சொன்னாலும் அவர் பிரசாதம் கொடுக்கக்கூடிய நேரத்துல அவரோட மனநிலை என்ன இருக்குதோ அதை வாங்கக்கூடியவர்களுக்கு அதனுடைய பாதிப்பு கண்டிப்பா இருக்கும். அவர் நல்லது தானே நினைச்சு கொடுத்தா அப்ப நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அது வந்து எந்த விதத்துலையும் பாதிப்பு தராது. ஆனா பொதுவாகவே நாம வாங்கும் போதும் சரி, நாம ஒரு தொன்னை இல்லாம வெறும் கையால் பிரசாதம் வாங்கக்கூடாது. உதாரணமாக சொல்றேன் எப்படின்னா, நான் ஒரு நல்லபடியா பக்தியோட இருக்கிற சாமி கும்பிட்றவங்களை பார்த்து அவங்க கூட சேர்ந்து நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு வளரக்கூடிய எண்ணங்கள் ஆன்மீகத்தை பத்தினது மட்டும்தான் வளரும். நான் ஒரு அராஜகம் பண்றவர் கூட பழகுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கான எண்ணங்களும் பார்த்தீங்கன்னா அந்த அராஜகத்தை நோக்கி தான் போகும். அதுபோல நாம பரிமாறக்கூடிய உணவுகள்ல அந்த தாக்கங்கள் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம கையால பிரசாதம் வாங்குறது. ஒரு சில கோவில்ல இன்னமும் பாருங்க, இப்பெல்லாம் புதுவிதமா கொரோனாவுக்கு அப்புறம் மாத்திட்டாங்க. அந்த ஒரு சின்ன கிண்ணத்துல விபூதி வச்சு அந்த விபூதியை நீங்க எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்லுவாங்க, அவங்க கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நாம உருவாக்கிக்கணும். ஆகவே கையால பிரசாதம் கொடுக்கறத தயவு செய்து யாருமே அதை வாங்காதீங்க. ஒரு தொன்னையில வச்சு சிறிய அகப்பையில் அள்ளி போட்டு ஒரு தொன்னையில கொடுக்குற பிரசாதமா இருந்தா வாங்குங்க. பரிமாறுறது அது மாதிரி. ஏன் அதை சுட சுட கொதிக்க கொதிக்க இருந்தா அவர் கையால தருவார் அந்த பிரசாதத்தை? தரமாட்டார்ல. அதனால அது போல பிரசாதங்கள் வாங்குறதை நம்ம நிறுத்திக்கிறது நல்லது. ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.